நண்பர்களே, இந்த முழுமை அறிவு நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடங்கின பிறகு ஏறத்தாழ பதினெட்டு ஆசிரியர்கள் வேறு வேறு துறைகளை பற்றிய வகுப்புகளை இங்கே நடத்தி வருகிறார். சைவ சித்தாந்தம் பற்றி சாந்திகுமார் அடிகள் அவர்கள் நடத்துகிறார்கள். வைணவ இலக்கியம் பற்றி ராஜகோபாலனுடைய வகுப்பு நடக்கிறது. குர்ஆன் மெய்யியல் சார்ந்து நிஷா மன்சூருடைய வகுப்பு நடந்து வருகின்றன. பௌத்த மெய்யியல் பற்றி அமலன் ஸ்டான்லி, கிறிஸ்தவ மெய்யியல் பற்றி சிரில் அலெக்ஸ், இப்படி வெவ்வேறு வகுப்பு. இன்னொரு பக்கம் நவீன சிற்பக்கலை மற்றும் ஓவியக்கலை பற்றி ஏவி மணிகண்டனுடைய வகுப்பு, மேலை தத்துவம் பற்றி அஜிதன் எடுக்கக்கூடிய வகுப்பு நடந்து வருகிறது. இப்போ எங்களுக்கு நடைமுறையில் வரக்கூடிய ஒரு சின்ன குழப்பம் அல்ல சிக்கல் பற்றி சொல்லலாம் நினைக்கிறேன். அதாவது இந்த வகுப்புகள் எல்லாமே ஒரே வகையானவை அல்ல. இப்போ அஜிதனுடைய வகுப்பு என்பது மேலை சிந்தனை சார்ந்தது. அது மேலை சிந்தனையுடைய கலை சொற்கள், அதனுடைய அணுகுமுறை ஆகியவற்றை கொண்டது. ஏவி மணிகண்டனுடைய வகுப்பு அத்தகையதுதான். நான் எடுக்கக்கூடிய இந்திய தத்துவ சிந்தனை வகுப்பும் இந்திய தத்துவ சிந்தனையை பற்றிய மேலை நாட்டு அணுகுமுறை கொண்டது. ஏனென்றால் என்னுடைய ஆசிரியர்கள் நித்திய சைதன்யதி, அவருடைய ஆசிரியரான நடராஜகுரு ஆகியோர் அதைத்தான் முன்வைத்தார்கள். என்றால் நவீன சிந்தனை என்பது கடந்த நானூறு ஆண்டுகளாக மேலை நாட்டிலே தான் பெரிய அளவில் வளர்ந்து வந்தது. நமது சிந்தனை முறையிலே ஒரு தேக்க நிலை இருக்கிறது. ஆகவே நமது சிந்தனை முறையை நம்முடைய மரபுபடி கற்றுக்கொண்டால் அதில் சில குறைபாடுகள் இருக்கின்றன என்று உணர்ந்த நடராஜகுரு உருவாக்கிய ஈஸ்ட் வெஸ்ட் யூனிவர்சிட்டி என்ற அமைப்பினுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இதை நடத்துவார். ஆகவே மேலை நாட்டு சிந்தனை முறை, மேலை நாட்டு கல்வி முறை, மேலை நாட்டு தத்துவ அணுகுமுறை ஆகியவற்றுடன் இந்திய அணுகுமுறையை, இந்திய சிந்தனையை நான் வந்து முன்வைக்கிறேன். ஆனால் அப்படி எல்லா வகுப்பும் இல்லை. உதாரணமாக ராஜகோபாலன் வைணவ இலக்கியத்தை ஒரு மரபார்ந்த முறையில் தான் கற்பிக்கிறார். சாந்திகுமார் அடிகள் சைவ சித்தாந்தத்தையும் சைவ மரபிலக்கியத்தையும் ஒரு மரபான முறையிலே கற்பிக்கிறார்.
மரபுமைந்த முத்தையா அவர் தமிழ் மரபிலக்கியத்தை முற்றிலும் மரபான முறையிலே கற்பிக்கிறார். இந்த இரண்டு கல்விகளுக்கு இடையிலே பெரிய வேறுபாடு இருக்கின்றது. ஆகவே இதுல எது சரி என்ற ஒரு கேள்வி எழ முடியாது. ஒரு கல்விக்கூடத்தில் எல்லா வகையான கல்வி முறைகளும் இருக்க வேண்டும். ஒரு கல்விக்கூடம் ஒரு முழுமையாக இருக்க வேண்டும். அதில் இன்னதுதான் இருக்கணும்னு இருக்கக்கூடாது. ஒருவருக்கு மரபான முறையில கற்பது தான் உகந்தது என்றால் அதற்கான இடம் அங்கு இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தான் எல்லாவற்றையும் உள்ளே கொண்டு வருகிறோம். இதுல இன்றைக்குள்ள நவீன கல்வி முறையில் வந்த இளைஞர்களுக்கு நவீன நோக்கில், மேலை நோக்கில் கற்பிக்கப்படும் கல்வி மிக உகந்ததாகவும் அணுக்கமானதாகவும் இருக்கு. அவர்கள் மிக எளிதா எளிதாக அஜிதனுடைய வகுப்புக்குள்ள நுழைய முடிகிறது. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோடு தன்னை அடையாளப்படுத்த முடிகிறது. அந்த கல்வி கற்பிக்கப்படும் பேட்டர்ன், அந்த வடிவம் அவர்களுக்கு மிக தெரிந்ததாகவும் பழகினதாகவும் இருக்கு. ஆனால் அதே வகுப்புல ஒரு ரொம்ப மரபான மனம் கொண்ட ஒருவர் சென்று அமர்ந்தால் அவர் கொஞ்சம் திகைப்பும் புதுசாக வரும். அதே போல இந்த நவீன கல்வி பெற்று நவீன சிக்கல்கள் வழியாக, நவீன வாழ்க்கை வழியாக தத்துவத்திற்குள்ளும் இலக்கியத்திற்குள்ளும் மெய்யியலுக்குள்ளும் வரக்கூடியவர்கள் மரபான ஒரு வகுப்பில் சென்றிருந்தால் அந்த பாணி அவர்களுக்கு அந்நியமாகவும் குழப்பமாகவும் இருக்கிறது. இந்த முரண்பாடை தான் நான் சொல்ல வந்தேன். இந்த ரெண்டு கல்வி முறைகளுக்குள்ள அடிப்படையான வேறுபாடு என்ன? இப்படி சுருக்கமாக சொல்றேன். ஒரு நவீன கல்வி முறை ஒன்று, அது சொல்லும் விஷயத்தை வரையறுத்து சொல்லும், அதனுடைய உட்பிரிவுகளை தனியாக வரையறுக்கும். அந்த உட்பிரிவுகளுக்கு இருக்கக்கூடிய இடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளையும் உறவையும் வரையறுத்து சொல்லும். வரையறை, டிஃபனிஷன் என்பது நவீன மேலநாட்டு சிந்தனையுடைய அடிப்படைகள் ஒன்று டிஃபனிஷன். நம்ம எப்போவுமே இன்றைக்கு ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளணும்னா டிஃபைன் it என்று கேட்கிறோம். தெளிவாக சொல்லு, கச்சிதமாக சொல்லு, சுருக்கி சொல்லு என்று நம்ம கேட்குறோம். இது எல்லாமே டிஃபைன் இட்ங்கிற ஒரு கோரிக்கை தான். சாதாரண விஷயத்துல கூட நம்ம டிஃபைன் பண்ணி தான் சொல்லுவோம். ஒரு சாப்பாடை பற்றி பேசும்போது கூட, அதாவது மாப்பிள்ள அங்கே நீ சாப்பிட்டேன்னா அப்படி சொல்ல வர, அதான் டெஃபினேஷன். இது நம்முடைய மைண்டில் இருக்கு, நம்முடைய கல்வி முறையை சார்ந்தது. நம்முடைய கல் பரீட்சையில் கூடிய கேள்விகள் பெரும்பாலும் டிஃபைன் it என்றுதான் கேட்க இருக்கு. டிஃபனிஷன் எழுது என்றுதான் இருக்கு. டிஃபனிஷனை மனப்பாடம் பண்ணி எழுதுறதா இருக்கு. இது குறைந்தது நூற்றம்பது ஆண்டுகளாக இங்கு வந்த மேல்நாட்டு கல்வியுடைய வழிமுறை. இந்த வழிமுறைப்படி தான் இங்கு இருக்கக்கூடிய முக்கியமான நவீன கல்வி அளிக்கப்படுகிறது. என்னுடைய வகுப்புக்கு வந்தீங்கன்னா நான் ஒவ்வொன்றையும் டிஃபைன் பண்ணி சொல்லதை பார்க்கலாம், சரியான டிஃபனிஷனாக சொல்லதை பார்க்கலாம். இது உங்களுக்கு உதவியாக இருக்கும், பழகினதாக இருக்கும், உங்களுக்கு மேற்கொண்டு சிந்திக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும்.
அப்புறம் கிளாசிஃபிகேஷன், ஏற்கனவே சொன்னேன்ல உள்பிரிவுகள், அந்த உட்பிரிவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடு, கிளாசிஃபிகேஷன், டிஃபனிஷன் அண்ட் கிளாசிஃபிகேஷன். அப்போ இந்த டிஃபனிஷன் அண்ட் கிளாசிஃபிகேஷனை ஒரு டேபிளாக நான் கொடுக்க முடியும், ஒரு அட்டவணையாக, ஒரு ட்ரீயாக, ஒரு மரமாக நான் கொடுக்க முடியும், ஒரு கிராஃபாக நான் அளிக்க முடியும், ஒரு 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 காணொலியாக நான் அளிக்க முடியும், ஒரு ப்ரெசன்டேஷனாக அளிக்க முடியும். இப்படி தான் நவீன கல்வி நமக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். மாறாக மரபு கல்விக்குள்ள போனால் அவங்களுடைய வழிமுறை வேறு. அவங்க டிஃபைன் பண்றதே கிடையாது. அவங்க ஒரு மேற்கோள் அதற்கான விளக்கம் என்ற பாணியில தான் கற்பிப்பாங்க. அது அவங்களுடைய பாணி. அவங்கள்ட்ட போய் டிஃபைனேஷன் பண்ணுங்க, டிஃபைன் சொல்லுங்கன்னு கேட்கக்கூடாது. அவங்க ஒரு நூல் மேற்கோளையும் அதற்கான புரிதலையும் அதற்கான விளக்கத்தை அளிப்பாங்க. இதிலிருந்து டிஃபனிஷன் நீங்கள் வேண்டும்னா உருவாக்கிடலாம், ஆனால் அவங்க அளிக்க மாட்டாங்க. அந்த மரபே அவங்கள்ட்ட கிடையாது. அது வேறு. இரண்டாவதாக அவங்க கிளாசிஃபை பண்ண மாட்டாங்க, அவங்க பிரித்து பிரித்து சொல்ல மாட்டாங்க. மாறாக ஒரு வளர்ச்சி சித்திரத்தை தான் கொடுப்பாங்க. இவர் இப்படி சொன்னார், அதிலிருந்து இப்படி இவர் சொன்னார், இவர் இப்படி சொன்னார், இது இவர் இப்படி சொன்னார்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அதில் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸை முன்னிறுத்த மாட்டாங்க, ஒருமையை முன்னிறுத்துவாங்க. அதாவது அப்பர் சுந்தரர் அவர்களுடைய திருமுறைகளை இருக்கக்கூடிய சைவ கருத்துக்களை ஒருவர் சொல்கிறார். அடுத்து மெய்கண்டாருக்கு வரும்போது என்ன மெய்கண்டார் கூடுதலாக சொன்னார் என்றோ, மெய்கண்டார் என்ன வேறுபட்டு சொன்னார்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க சொன்னதை மேற்கொண்டார் எப்படி சொன்னாருன்னு சொல்லுவாங்க. அதாவது அதனுடைய தொடர்ச்சி அதை இவங்க சொல்லுவாங்க. ஒருமையை தான் முன்னிறுத்துவாங்க, வேறுபாடை முன்னிறுத்த மாட்டாங்க. அதுவும் ஒரு பழைய முறை, இங்க இருக்கக்கூடிய மரபார்ந்த முறை. அப்போ டிஃபனிஷன் இருக்காது, கிளாசிஃபிகேஷனும் இருக்காது. டிஃபனிஷன் கிளாசிஃபிகேஷன் ரெண்டுமே இருக்காது. மாறாக ஒரு ஃப்ளோ ஆஃப் தாட் தான் இருக்கும். மரபுலேருந்து இன்று வரைக்கும் வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோவை தான் அவங்க சொல்லுவாங்க. ஒரு ஆறு போல ஒரு சிந்தனை எப்படி தொல்காலத்தில் இன்றைக்கு வரைக்கும் வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுவாங்க. ஆகவே இந்த வேறுபாடு மிக முக்கியமான. நீங்கள் ஒரு மரபு வகுப்பில் உட்கார்ந்து டிஃபைன் பண்ணுங்க, கிளாஸிஃபை பண்ணுங்க என்று கேட்டீங்கன்னா அது அங்கே இருக்காது. ஒரு நவீன வகுப்பில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு அன்று முதல் இன்று இருக்கக்கூடிய யூனிட்டியை, ஒருமையை சொல்லுங்க, மூல நூல்களின் விளக்கத்தை சொல்லுங்கன்னு சொன்னால் அதுவும் இங்கே இருக்காது. இரண்டு வேறு வேறு. இந்த வேறுபாடை நான் முதல்ல புரிஞ்சுக்கணும் நண்பர்களே.
இன்னும் ஒரு முக்கியமான வேறுபாடு, அதாவது நவீன சிந்தனை என்பதற்கு பிரசன்ட் என்பது முக்கியம், டுடே என்பது முக்கியம். மேலாட்டு சிந்தனை அப்படிதான் ஆரம்பிக்கும். இன்று என்ன பிரச்சனை, இன்று நாம் எதிர்கொள்ளக்கூடிய தத்துவ பிரச்சனை என்ன, அழகியல் பிரச்சனை என்ன, அரசியல் பிரச்சனை என்ன, சமூகியல் பிரச்சனை என்ன, உளவியல் பிரச்சனை என்ன, அதற்கப்பால் ஆன்மீக பிரச்சனை என்ன என்று அது அணுகும். இதற்கு மரபு என்ன சொல்கிறது என்பது பின்னால போய் தான் பார்ப்பாங்க. இங்கிருந்து தொடங்கி நேற்று நோக்கி போயிட்டே இருப்பாங்க. ஒரு மனிதனுடைய இருத்தலுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை நவீன சிந்தனை எழுப்பி கொண்டதென்றால், அஜிந்தனுடைய வகுப்பில் இது வந்ததென்றால், அவன் கேட்கறது இன்றைக்கு இப்போ உங்களுக்கு இருத்தலுக்கு என்ன பொருள் என்றுதான். இதை பற்றி ஹைடெகர் என்ன சொல்றார், ஷோப்பனவர் என்ன சொல்றார், அவருக்கு முன்னால் முன்னால் பிளேட்டோ என்ன சொல்றார் என்று அது போகும். ஆனா மரபார்ந்த வகுப்புல இங்கிருந்து ஆரம்பிக்காது. ஆனா இங்கே ஒரு எக்ஸிஸ்டன்ஸே கிடையாது அவங்களுக்கு. நேற்றிலிருந்து ஆரம்பிக்கும். அந்த தொடர்ச்சியை படிப்படிப்படியாக கொண்டு வந்து இன்றைக்கு சேர்ப்பாங்க. அங்கிருந்து அவங்க கிளம்பி வருவாங்க. ஒரு சைவர் பேச ஆரம்பிச்சா ஒருவேளை தொல்காப்பியத்திலிருந்து கூட ஆரம்பிப்பார். சித்தர்கள் வழியாக, மெய்கண்டார் வழியாக, ஞானியார் சுவாமிகள் வழியாக, நல்லுச்சாமி பிள்ளை வழியாக அவர் இன்றைக்கு வந்து சேரக்கூடும். சரியா? அப்போ அங்க போய் உங்களுடைய கரண்ட் பிரச்சனை அது பேசல நீ கேட்கவே முடியாது. உங்களுடைய இன்றைய பிரச்சனை அது பேக்கல கேட்க முடியாது. அது மரபு தான் அதுக்கு முக்கியம். அந்த மரபு இன்றைக்கு பொருள்படுவது என்பது உங்களுடைய தேடல், உங்களுடைய கண்டடைதல் சார்ந்ததாக தான் இருக்கும். உங்களுடைய இது அவங்க சொல்ல மாட்டாங்க. நீ இன்றைக்கு இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு என்று அங்கிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அவங்க சொல்வது ஒரு ஃப்ளோவை மட்டும்தான், அங்கிருந்து இங்கு வரைக்கும் வரக்கூடியது மட்டும்தான். இந்த வேறுபாடு மிக முக்கியமானது. இதை நீங்க தவிர்க்கவே முடியாது. இதையும் கண் கருத்தில் கொண்டுதான் நீங்க ஒரு மரபார்ந்த வகுப்புல அமர்ந்திருக்க முடியும். நண்பர்களே, இந்த வேறுபாடு இருக்கும்போது இந்த ரெண்டு வகுப்பை ஏன் நடத்துறோம்னா, இது மியூச்சுவலி ஃபில்லிங் என்பதனால தான். இப்போ நீங்க இன்றைக்கு ஒரு நவீன விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, அது மட்டும் போதாது. அந்த மனதிலே மட்டும் உங்களுக்கு முழுமையல்ல. இதை தெரிந்து கொண்டு ஒரு மரபார்ந்த வகுப்புக்கும் சென்று அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சு கொள்ளும் போது தான் நீங்க நிறைவடைறீங்க. அது மாதிரி அந்த வகுப்புக்கு போற ஒருத்தர் இங்க வந்து இவங்க எப்படி இந்த சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு பார்க்கும்போது தான் அவர் நிறைவடைகிறார். ஒரு இந்திய சிந்தனையாளர் இன்றைக்கு படிக்கிறவர் இந்த ரெண்டு முகங்களும், இந்த ரெண்டு வகைகளும், இந்த ரெண்டு பாணிகளும் மிக முக்கியமானது. அதனால தான் இந்த ரெண்டு வகுப்பையும் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
மரபார்ந்த வகுப்புல அதிகமான மேற்கோள்கள் இருக்கும், அதிகமான விளக்கங்கள் இருக்கும். ஆனா ஒரு சுவாரஸ்யம் அங்கே இருக்கு, தனிப்பட்ட விளக்கங்களுக்கு அதில் இடம் இருக்கும். அதாவது ரைட் இதுதான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு திருக்குறளை எடுத்துக்கிட்டு ஒரு ஆசிரியர் அந்த வகுப்புல சொல்லக்கூடியது அவருடைய இன்டர்பிரிட்டேஷன். அந்த இன்டர்பிரிட்டேஷனுக்கான எல்லா வாய்ப்பும் மரபுல. திருக்குறள்ல நான் இப்படி பார்க்கிறேன் இன்னொருவர் சொல்ல முடியும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லப்படுகிற வரியை ஒருவர் ஆதிநாதர் சமணருடைய தெய்வம் என்று விளக்க முடியும். அண்மையில ஒரு பேரறிஞர் சூரியன் என்று விளக்கியிருப்பதை பார்த்தேன். இந்த வாய்ப்பு அங்க இருக்கு. அப்போ இது தப்பா சொல்றாரா சரியா சொல்றாரா நீங்க அங்க பார்க்க முடியாது. அந்த ஆசிரியர் அங்க அளிக்கக்கூடிய ஒரு இன்சைட், நீங்க அதே பாணியை பின்படுத்தி உங்களுடைய விளக்கத்தை நீங்க அளித்துக் கொள்ள முடியும். ஆனா மேலே சிந்தனையில் அப்படி இல்லை. அரிஸ்டாட்டில் சொன்னதை நீங்க மாத்தி சொல்ல முடியாது. அவர் என்ன சொன்னாலும் சொல்லணும். உங்க சிந்தனை உங்க சிந்தனை தான், அதுக்கு நீங்க தனியா டிஃபைன் பண்ணணும். அது மேல உங்களுடைய சிந்தனையை ஏற்றக்கூடாது. நமக்கு உரை மரபு இருக்கு, அவங்களுக்கு உரை மரபு கிடையாது. நீங்க ஒரு பரீட்சை பேப்பர்ல ஒரு அறிவியல் அறிஞர் என்ன சொன்னாருங்கிறத பத்தின உங்களுடைய விளக்கத்தை எழுத முடியாது. அவர் என்ன சொன்னாலும் எழுதணும். ஏற்ற மறுத்த நீங்க கருத்து சொல்லலாம், அது வேற. அப்போ ஒரு மரபு இலக்கிய வகுப்புல போய் இதைத்தான் சங்கரர் சொன்னாரா, இதுதான் திருமூலர் சொன்னாரான்னு கேட்க முடியாது. இது அந்த ஆசிரியர் அந்த இடத்துல உருவாக்கக்கூடிய இன்சைட், அவருடைய தரிசனம். அதோடு நீங்க உடன்படலாம், உடன்படலாம், விவாதிக்கலாம், உங்களுடைய வருஷனை நீங்க அடையலாம், உங்களுடைய வடிவத்தை நீங்க அடையலாம். இங்க நீங்க கற்றுக்கொள்ளலாம், நீங்க எதிர்த்து வாதிட்டு உங்க தரப்பை உருவாக்கிக்கலாம். இந்த வேறுபாடுகள் முக்கியம். இந்த வேறுபாடு இருக்கிறனால தான் இந்த இரண்டு வகையான கல்வி முறையும் நாங்கள் முன்வைக்கிறோம். ஒரு நல்ல ஒரு மாணவன் இங்கிருக்கும்போது ஒன்றாகவும் அங்கிருக்கும் ஒன்றாகவும் தன்னை மாற்றிக்கொள்ளணும். இது வேறு அது வேறு நான் புரிந்து கொள்ளணும். இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் சென்று தன்னுடைய எல்லா பக்கங்களையும் அவன் நிறைவு செய்து கொள்ள வேண்டும், முழுமை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் மெய் அறிவின் பாதையாக இருக்க முடியும். நாங்கள் முயல்வது அதைத்தான். நன்றி.